ஹாய் ஹலோ வணக்கம். AyyanarThunai next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா இருந்துட்டு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக திருவண்ணாமலை போகிறாங்க. அவங்க கூட யாருமே போக மாட்டாங்க. அதை கவனிச்ச நடேசன் வந்து நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காரை பாதி வழியில் நிறுத்தி அவங்களே ஏறி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா இருந்துட்டு திருவண்ணாமலையும் போயிடுறாங்க. காலேஜ்குள்ளே போயிட்டு என்னோட சர்டிஃபிகேட் தொலைஞ்சிருச்சு, நான் ரீ அப்ளை பண்ண வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தனியாக போயிட்டு அவங்க அண்ணனுக்கு கால் பண்ணி நிலா உங்கள் நிலா வந்து இங்கே வந்திருக்காங்க, சர்டிஃபிகேட் தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரீ அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம நிலாவோட அண்ணன் இருந்துட்டு நீங்கள் நிலாவை அங்கேயே இருக்க வைங்க, நான் என் அப்பாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலா வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எந்த ப்ராசஸுமே நடக்கலன்னு தெரிஞ்சும் போய் கேட்குறாங்க, எதுக்காக இவ்வளோ லேட் பண்ணுறீங்க, எனக்கு சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கவும், வெயிட் பண்ணுங்க மேம், பிரின்ஸிபல் வந்து கொஞ்சம் வேலையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட வந்து சமாளிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிலாவோட அம்மாவும் அப்பாவும் அவங்க அண்ணனும் அப்படி எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே நீ எதுக்காக திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலையில காலை வைக்கணும்னா நீ ஏதாவது சாதிச்சுட்டு தான் வருவேன்னு சொன்ன, ஏதோ டைலாக்கெல்லாம் பேசிட்டு போன, இப்போ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கேட்கவும் நிலா இருந்துட்டு நான் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக தான் வந்தேன், உங்க வீட்டுக்கு ஒன்றும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா பேசுவோம். அந்த நேரம் பார்த்து நம்ம சூர்யா வராரு. சூர்யா வந்ததுமே என்ன நிலா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சீ உனக்கு வெக்கமாவே இல்லையா, எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்கவும், உனக்காக நான் எதை வேணாலும் பொறுத்துப்பேன் நிலா, நீ நான் சொல்கிறத கேட்டேன்னா உனக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும், நீ வந்துரு எங்க கூட என் கூடவே வந்துரு, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லவும் நிலாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. டேய் உனக்கு வெக்கமாவே இல்லையாடா, திரும்ப திரும்ப கல்யாணம் ஆன பொண்ணுக்கிட்ட இப்படி வந்து பேசிட்டு இருக்கேன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாரு நிலா, நான் சொல்கிறத கேட்டால் தான் உனக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும், நீ நினச்ச மாதிரி வேலைக்கு போக முடியும் சரியா, நீ நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கோவமாக நம்ம சூர்யா இருந்துட்டு சொல்கிறாரு. நிலா இருந்துட்டு நீ என்னடா எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறது, நான் படித்த காலேஜில் நான் வந்து கேட்டுட்டு இருக்கேன், உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா கிட்ட நிலா சொல்லவும், இங்கே பாரு நிலா, நான் சொன்னாதான் இந்த காலேஜில் உனக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, நான் சொல்லலைன்னா கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா சொல்லவும், நம்ம நிலா இருந்துட்டு பார்க்கலாம், நான் போய் கேட்குறேன், அவங்க கொடுக்குறாங்களா இல்லையான்னு நான் பார்க்குறேன், நீ சொல்லாதராத அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரின்சிபல் கிட்ட நிலா போய் பேசுகிறாங்க. சார் எனக்கு சர்டிஃபிகேட் தொலைஞ்சிருச்சு, நான் ரீ அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு என்னைக்கு வரும் சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரி கேட்குறாங்க.
நம்ம நிலா கிட்ட, இங்க பாரு நிலா, சர்டிஃபிகேட் தொலைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க, எப்படி தொலைஞ்சிச்சு, எதனால தொலைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் கேட்கவும் நம்ம நிலாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, முழிச்சிட்டு நிக்கிறாங்க. அதை நான் சொல்றேன், சர்டிஃபிகேட்டெல்லாம் எதுவுமே தொலையல, என்கிட்ட தான் இருக்கு, அவ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் நான் கொடுக்காம இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம நிலாவோட அப்பா சொல்லவும் நம்ம பிரின்சிபலுக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. என்னப்பா பேசுறீங்க நீங்க, நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு நிலா, நான் சொல்றதை கேட்டு வீட்டுக்கு வா, நீ சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் உனக்கு சர்டிபிகேட் நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நம்ம நிலா இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. நீங்க எனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டல, எதுக்காக என்னோட வாழ்க்கையில தலையிடுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்லவும், சொல்லிட்டா நீ என் பொண்ணு இல்லைன்னு ஆயிடுமா அப்படின்ற மாதிரி நிலாவோட அப்பா அப்பா சொல்றாரு. இங்க பாருங்க, இது காலேஜ், உங்க சண்டையெல்லாம் வெளியே போய் வச்சுக்கோங்க. இங்க பாரு நிலா, நீ காலேஜ்ல டாப்பர் தான், ஆனா இங்க வந்து இப்படி சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்காத சரியா அப்படின்ற மாதிரி நிலா கிட்ட சொல்லவும் நிலாக்கு ஒரே அசிங்கமா போயிடுது. நிலா வந்துட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம கீழே வந்துடுறாங்க. ரீசன் இருந்துட்டு என்னாச்சுமா சர்டிபிகேட் வாங்கிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்கவும், நான் சர்டிபிகேட் வாங்கல இருந்துட்டு என்னாச்சு, எதுக்காக சர்டிபிகேட் வாங்கல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னோட அப்பா அம்மா அண்ணன் எனக்கு பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளை எல்லாரும் வந்து இங்க வந்து சர்டிபிகேட் கொடுக்காத மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நடேசன் கிட்ட சொல்லவும் நடேசனுக்கு கோவம் வந்துட்டு அங்க போய் பிரின்சிபல் கிட்ட பேசுறாரு. இங்க பாருங்க, நிலாவோட சர்டிபிகேட் வந்து இவங்க வீட்டுக்கு போய் கேட்டதும் அவங்க எரிச்சிட்டாங்க. இவ ஒரே ஒரு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனாலதான் இவங்க சர்டிபிகேட்டை எரிச்சிட்டாங்க. நீங்களும் அதே மாதிரி பண்ணாதீங்க. ஒரு நல்ல பொண்ணுக்கு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிற பொண்ணுக்கு நீங்க சர்டிபிகேட் கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? அவங்க இப்படி சதி பண்ணி சர்டிபிகேட் எல்லாம் எரிச்சிட்டாங்க. நீங்களும் அதுவே பண்ணாதீங்க, நீங்க நிலாக்கு சர்டிபிகேட் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம நடேசன் வந்து பிரின்சிபல் கிட்ட பேசுறாரு. அதுக்கப்புறம் பிரின்சிபலும் எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து ஸ்கூல் காலேஜ் டாப்பரா வந்த பொண்ணு எனக்கு முன்னேறினா எனக்கு சந்தோஷம்தான், கண்டிப்பா நான் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி நம்ம நடேசன் கிட்ட சொல்லவும் நிலாக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. நீ சர்டிபிகேட் வந்து சீக்கிரமா வருமா வராதான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.